ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போ நான் உனக்கு சத்தியமிட்டு வாக்கு கொடுக்குறேன். நான் சொன்னதை கேட்டு முடித்த பத்தே நிமிஷத்தில் திடீர்னு உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வரும். நீ எதுக்காக கோபப்படுற, எதுக்காக வருத்தப்படுறன்னு எல்லாமே எனக்கு தெரியும். நீ நேர்மையாக இருப்பதால், சரியாக இருப்பதால் சில விஷயங்களுக்கு சட்டுன்னு கோபம் வருது. பொறுத்துக்க முடியாம அதை நினச்சி வருத்தப்படுற. ஆனால் நீ வருந்தி கேட்ட ஒன்றை தான் இந்த வருடம் உன் கைகளில் தருவதற்கு நான் தயாராயிட்டேன். உனக்கான உயிர் உன் கைகளிலேயே வந்து சேரப்போகுது என் தங்கமே. நீ விரும்பியபடியே உனக்கான எல்லா விஷயங்களையும் என் ஆசீர்வாதத்தோடு நீ அனுபவிக்க போற. உனக்கான சந்தோஷத்தை, உனக்கான சிரிச்ச முகத்தை பார்க்கறதுக்காக இந்த வராகி அம்மா ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வருடம் நடப்பது எல்லாமே உனக்கான நல்லதாக மட்டுமே இருக்கும். இனிமே நீ சந்தோஷமா இருக்கணும். உன் சந்தோஷத்தை பார்ப்பதற்கு நான் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன். யாரை போலவும் இல்லாம இதுதான் நான் உன் இயல்பு மாறாமல் வாழக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணும். உனக்கான நல்ல காலம் பிறந்துருச்சு. நீ எதிர்பார்த்த எல்லாமே இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நடக்கும். நீ எப்பவுமே மன மகிழ்ச்சியோட இரு. உன் வேண்டுதலை இந்த வராகி அம்மா நிறைவேற்றி கொடுப்பேன்ற நேர்மறை எண்ணமும் நம்பிக்கையும் எப்போதுமே உனக்குள்ள இருக்கட்டும். கூடிய சீக்கிரம் உன் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். நீ மன மகிழ்ச்சியோட எப்போதுமே நேர்மறை எண்ணங்களோட இருக்க பழகிக்கோ. உன்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாவற்றையுமே இந்த தை மாதத்தில் அழகாக முடிச்சு தருவேன். தயாராக இரு என் தங்கமே. நீ எதிர்பார்க்காத வகையில பல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில வரப்போகுது. வெற்றி தோல்வி நீ என்ன வந்தாலும் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக இரு. வெற்றி பெற்றால் நீ அழகிய சிற்பமாக மாறுவாய். வெற்றி பெறலேனா நல்லா பக்குவப்பட்ட சிற்பியாக மாறுவாய். மொத்தத்துல உன் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரத்தான் போகுது. ஆனா அது நிச்சயம் நல்ல மாற்றமாகத்தான் இருக்கும். எந்த சூழ்நிலையுமே உன் வாழ்க்கையின் மீதான நம்பிக்கை இழக்காமல் இருந்து கொள். அந்த நம்பிக்கையின் மூலமாக தான் இந்த பிரபஞ்சத்தை நீ ஜெயிக்க போற. என் அன்பு பிள்ளையே, நீ இருக்கிறதுனால தான் உனக்காக அருள் செய்ய இந்த வராகியம்மா நானும் உன் வீடு தேடி வந்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கையின் இறுதி வரை நீ மன நிம்மதியோடு வாழ்வதற்கு ஏற்றாற் போல எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி தர்றேன். இந்த உலக வாழ்க்கையில யாரையுமே நம்பக்கூடாதுங்கிறத தவிர வேற எதுவுமே இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை தானே. இனிமேலாவது எல்லாரையும் புரிஞ்சு நடந்துக்கோ. உன்னுடைய தனித்துவத்தையும் உன்னுடைய இயல்பையும் நீ யாருக்கும் விளக்கி சொல்லணுன்ற அவசியம் இல்லை. உன் இடத்துல இருந்து உனக்காக யோசிக்காத மனிதர்களிடம் நீ பேசி மட்டும் என்ன புரிஞ்சிட போகுது? அவங்க எப்பவுமே அவங்க வாழ்க்கையை அவங்க இடத்துல இருந்து தான் யோசிப்பாங்களே தவிர உனக்குன்னு யாரும் எதுவும் யோசிக்கவோ செய்யவோ போறதில்ல.
உன் இடத்துல இருந்து எதையும் யோசிக்காதவர்கள், உன் பக்கம் இருந்து பார்க்காதவர்கள் உன்னை விமர்சிப்பதற்கும் தகுதியற்றவர்கள். யார் என்ன சொன்னாலும் நான் உனக்கு கொடுத்த மன உறுதியோட எல்லாத்தையும் கடந்து வர தயாராக இரு. உன்னை நிராகரித்தவர்களுக்கும் உன்னை அசிங்கப்படுத்தி பேசினவங்களுக்கும் உன் வாழ்க்கையில எப்போதுமே இடம் கொடுக்காதே. இந்த உலகத்துல உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா எப்போதும் இருப்பேன். உன் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆளாக நான் இருந்து உன்னை வெற்றியாளனாக மாற்றி காட்டுவேன். இனிமே நீ எதற்காகவும் வருந்தாதே என் செல்லமே. வெண்மை நிறமான உன் மனசை புரிஞ்சுக்காம இருந்தவங்களுக்கெல்லாம் உன்னை பத்தி நான் புரிய வைக்கிறேன். இனி உன் வாழ்வில் எல்லாத்தையும் நான் சரி செய்வேன்னு தைரியமாக இரு. உன்னை நல்லா பயன்படுத்திக்கிட்டு ஒரு சிலர் அவங்க காரியத்தை அவங்க வேலையை முடிச்சுக்கிறாங்க. அப்படி யார் உன்னை பயன்படுத்தி அவர்கள் காரியத்தை முடிச்சுக்கிறாங்கன்றதை யோசிச்சு நீ கொஞ்சம் கவனமாக இரு. உனக்குன்னு உதவி செய்ய யாருமே இல்லை, ஆனால் அவர்களுக்கு நான் மட்டும் உடனே உன்னை வந்து கூப்பிட்டுக்கிறாங்க தானே. நீ செய்யக்கூடிய எல்லா உதவியும் ஒரு எல்லைக்குள்ள இருக்கட்டும். அவர்களை நம்பி நீ எந்த விஷயத்திலும் ஆழமாக இறங்கி மாட்டிக்கொள்ளாதே. நல்லது செய்யணும், ஆனால் அதே நேரத்தில் நீ ஏமாளியாகவும் இருக்கக்கூடாது என் செல்லமே. சில பேர் அடுத்தவங்களை முழுசா நம்பி பெருசா ஏமாந்து போனதெல்லாம் எனக்கு தெரியும். நீ எப்போதுமே வெற்றியோ தோல்வியோ யார் மீதும் அந்த பாரத்தை சுமத்திடாம, யாரையும் முழுசா நம்பிடாம உனக்காக நீதான் நிற்கணும், நீதான் வேலை செய்யணுங்கிறதுல உறுதியாக இரு. நான் எப்போதுமே உனக்கு துணையாக உன் பக்கமாக இருப்பேன். நீ எதிர்பார்த்த காரியத்தை நிறைவேற்ற முடியாம நீ உன் வாழ்க்கையோட போராடிக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரியும். அது நல்லா நடக்கணும் தானே என்னிடம் பிரார்த்தனை செய்தாய். இதோ நீ நினைச்ச காரியத்தை எல்லாம் இப்போது வெற்றிகரமாக முடிச்சு தர தயாராயிட்டேன். உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நீ பல எதிர்ப்புகளை சந்திச்சிட்ட. இப்போ அது எல்லாத்துக்குமே முடிவா உனக்கான நல்லதை நீ நினைச்சது போலவே உனக்கு சாதகமாக நடத்த போறேன். எதிர்ப்புகளை தாண்டி வந்து நீ எல்லையை தொடப்போகிறாய் என் செல்லமே. நீ வெற்றி பெறுவதற்கான சக்தியையும் திறமையையும் தைரியத்தையும் உனக்கு நான் கொடுத்துட்டேன். இனி துணிவோடு ஒவ்வொரு அடியையும் நீ தைரியமாக எடுத்து வை. உன் துயரங்கள் எல்லாமே தீந்து போய் நிச்சயமாக நான் உன்னை வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு, அதுதான் உனக்கான தெம்பு. உன் கூட சேர்ந்து உன் வாழ்க்கையை நீ வெற்றி பெறுவதற்கேற்ற வகையில் உதவி செய்ய நான் தயாராக இருக்கும்போது நீ எதுக்காக யாரையும் எதிர்பார்க்கணும்? எப்போதுமே வாழ்க்கையில் கண்டதையும் நினச்சி கற்பனை செய்கிறவங்களுக்கு கஷ்டம் மட்டும்தான் தெரியும். யதார்த்தமான வாழ்க்கைங்கிறது வலியும் வேதனையும் நிறைஞ்சது தான். ஆனால் அதற்காக நீ கண்டதையும் யோசித்து கற்பனை செய்கிறதும் அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் பயப்படுறதும் சரியாக இருக்காதல்லவா?
நீ கற்பனை கூட செய்ய முடியாத அளவில் தான் உன் வாழ்க்கையை அற்புதமானதாக நான் மாற்ற போகிறேன். நேர்மறை எண்ணங்கள் உன் வாழ்வில் எப்போதும் இருக்கட்டும். அதை சரி செய்யும் பொறுப்பு எனக்கு இருக்குன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ. உன் வாழ்க்கை பயணத்தில் திருப்பு முனையாக சில விஷயங்களை நடத்த போகிறேன். அது நிச்சயமாக உனக்கு ஆச்சரியத்தையும் கொடுக்கும், அளவில்லாத மகிழ்ச்சியையும் கொடுக்கும். உன் நீண்ட நாள் கனவுகளை இப்போது பலிக்க செய்ய போகிறேன். எப்போவுமே உன் மனசுல நல்ல எண்ணங்களோட இரு. கெட்டவனை விட நல்லவனா நடிக்கிற கெட்டவனுக்கு தான் பாவம் அதிகமாக வந்து சேரும். நீ எப்போதும் அவனை போல இருக்கணும் இவனை போல இருக்கணும்னு நினைக்காம நீ நீயாக இரு. நீ எப்படியோ அப்படியே இரு. நீ ஒருபோதும் யாருக்காகவும் எதையுமே மாத்திக்க வேண்டாம் என் செல்லமே. நாளைக்கு செஞ்சுக்கலாம் நீ நினச்ச காரியத்தை இன்னைக்கு உடனே செஞ்சு முடிச்சிரு. நீ சண்டை போட்டவங்க கிட்ட கூட போய் சாதாரணமாக பேச பழகு. முடிஞ்சா தினமும் கொஞ்ச தூரம் நடந்து போ. உனக்கு தெரியாத மனிதர்களை கூட மனிதாபிமானத்தோட நடத்த பழகு. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சின்ன உதவியை செய். பறவையோ விலங்கோ உன்னால் முடிஞ்சா அவங்களுக்கு ஒரு சில உணவுகளை கொடு. எப்போதும் நேரில் போய் நல்ல மனிதர்களோட நட்பு கொண்டு பேசி பழகக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கிட்டீன்னா அது நிச்சயமாக உன் மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். சும்மாவே ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காம வேலை வேலைன்னு ஓடி அலைஞ்சு தெரியாம உன் வாழ்க்கைக்காகவும் உன் மகிழ்ச்சிக்காகவும் கொஞ்சம் நேரத்தை செலவிடு. நல்ல மனிதர்களை தேடி போய் பேசு, பழகு. என்னுடைய பாதம் நாடி வந்து விழுந்த என் அன்பு பிள்ளையான நீ தேடிக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு தருவேன். வாடி போயிருக்கிற உன் முகம் கண்டுதானே இந்த நொடி உன்னை தேடி ஓடி வந்து நான் வாக்கு கொடுக்குறேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக நான் நடத்தி தருவேன். நீ கேட்ட வரத்தையே உனக்கு கொடுத்து அருள் புரிய வந்துவிட்டேன் என் செல்லமே. உன்னை சுற்றி இருக்கிறவங்க யார் எப்படிப்பட்டவங்கன்னு உனக்கு தெரியறதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும். நெஞ்சம் முழுக்க வஞ்சம் கொண்ட அந்த பொறுப்பில்லாத உறவுகள் உன்னை ஆழ்கடல்ல தள்ளி விட்டுட்டாங்க. ஆனா கடல் போன்ற அந்த பெருந்துன்பத்திலிருந்து நீ தள்ளாடி தவிக்கும் போது உன்னை காப்பாத்தி கரை சேர்க்க தான் நான் கரம் கொடுத்தேன். இப்போது உன்னுடைய அன்பையும் பாசத்தையும் கண்டு நான் திகைச்சு போய் நிற்கிறேன். சீக்கிரமே உனக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அதிகமாக கொடுத்து அரவணைத்து எல்லார் முன்பாகவும் உன்னை ஜெயிக்க வச்சு காட்டுவேன். நீ எப்போதெல்லாம் எனக்கு விளங்கும்படி என்னை நோக்கி ஓடி வந்தாயோ, வராகியம்மானு என் கால்களை பற்றி கொண்டு கலைந்து நின்றாயோ, அந்த கலங்கி போன உன் மனசுக்கு தெளிவை கொடுத்து உன்னை நிச்சயமா ஜெயிக்க வைக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன் என் செல்லமே.
நீ எப்போதுமே இந்த வராகி அம்மாவின் மகளாக இருக்கிறாய். நீ ஒருபோதும் அனாதை கிடையாது. உனக்கு துரோகம் செஞ்ச யாரையுமே மனசுல வச்சுக்காத. அவங்கள யாருன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நீ அவர்களை மறந்து போகணும். அதே நேரத்துல உனக்கு செய்த அவர்கள் துரோகத்தை நான் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். நீ எப்போதும் யாரையும் நம்பி ஏமாந்து போகாம தெளிவான பிள்ளையாக, சிறப்பாக சிந்திக்கக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு. அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னு யோசிச்சு கவலைப்படாம உனக்காக எல்லாத்தையும் யோசிக்க பழகு. உன்னை நேசி, உன்னை பத்தி முதல்ல யோசி. எப்பவுமே உன் வீட்டில் உள்ளவங்க விருப்பப்படி நீ நடந்தினா உன்னை தியாகின்னு சொல்லுவாங்க. அதுவே உனக்கு பிடிச்ச மாதிரி பேசி பழகி நடக்க ஆரம்பிச்சினா உன்னை சுயநலவாதின்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்களுக்காக நீ எதையும் மாத்திக்க வேணாம். எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற நினைப்போட நீ நல்லதையே செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. நீ பிடிவாதம் பிடிச்சு கேட்ட விஷயத்தை நிச்சயமாக உன் வாழ்க்கையில நானே கொண்டு வந்து தருவேன். நீ கண் இமையை மூடி திறக்கிற அந்த கனப்பொழுதில் கூட உன் வாழ்க்கையை மாத்த என்னால முடியும் என் செல்லமே. என்னுடைய திருக்கரங்கள் எப்போதுமே உன்னை கைவிடாது. உன் வாழ்க்கையில நடந்த சில நன்மைகளை நினைச்சு சில பிரச்சனைகள் வருது. கூடிய சீக்கிரம் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் நடத்தி தர இந்த வராகி அம்மா நான் தயாரா இருக்கேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.